ஹாய், நானா சார். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ரொம்ப நாளாகவே வெயில் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லாத்தையும் வாட்டி வதைக்குது. அப்போ இந்த வெயிலில் வந்து நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், ஒன்றும் ஃபேன் போட்டு நம்ம இருப்போம், ரெண்டாவது ஏசி போட்டு இருப்போம். அப்போவும் நம்ம வீட்டை விட்டு என்ன செய்யாதுன்னு சொன்னால் அந்த சூடும் புழுக்கமும் வந்து போகாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் Heat proof coating சொல்லிட்டு நம்ம ஒரு டெரஸுக்கு மேலே அல்லைன்னா வந்து நம்ம தகரம் போட்டிருந்தாலும், ஆஸ்பெட்டாஸ் சீட்டு போட்டிருந்தாலும், பெரிய பெரிய குடோன் வச்சுருந்தாலும் அந்த heat proof heat proof coating வந்து நம்ம மேலே அடிச்சிட்டோம்னு சொன்னால் அதோட சூடு வந்து முழுக்க முழுக்க வந்து உள்ளே குறைஞ்சிரும். இதனால் வந்து ஏசி வச்சுருக்கவங்களுக்கும் கரண்ட் பில்லு கம்மியாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன் வச்சுருக்கவங்களுக்கும் வந்து நல்ல கூலிங் இருக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம அடித்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த இடத்துல உள்ளே போய் நின்று பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஃபேன் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க வந்து என்ன செய்யுதுன்னா ஃபுல்லாக கூலிங்காக இருக்குது. அப்போ நம்ம வீடோ பில்டிங்கோ அல்லது வந்து நம்மளோட குடோனோ அந்த உள்ள உள்ள சூட்டை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக அந்த கம்பெனியோட ஓனர் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள தான் நம்ம பாத் அவங்கள தான் வந்து நம்ம பார்த்து பேச போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நமஸ்காரம்.
നമസ്കാരം.
உங்களோட பேர், உங்களோட கம்பெனியோட பேர், அதை பற்றின முழு விவரத்தை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்கள்.
ഓക്കെ, നമ്മ frio heat shield solutions എന്നാണ് നമ്മ സ്ഥാപനത്തിന്റെ പേര്.
ம்.
അത് കുറ്റിപ്പുറം, മലപ്പുറം ജില്ലയിൽ, കേരളയിലൊക്കെ.
ஆ.
നമ്മ പ്രോഡക്റ്റ് പേര് தான் പെർമാകൂൾ.
ஆ.
പെർമാകൂളിന റൂഫിലെ ചൂട് കുറയ്க்கிறதுக்கு நம்ம கோட் பண்ற ஒரு கோட்டிங் ആണ് പെர்மாக்கூൾ.
ம். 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 ம்.
பெர்மாக்கூள் இந்த கம்பெனி இது பக்கா கேரளா ப்ராடக்ட் தான்.
ஆ. ஆ.
இது கஞ்சிக்கோடு கே எஸ் I D சியில் இப்போ தமிழ்நாட்டு பக்கத்தில் தான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு.
ம். ஆ. ம்.
ம்
இப்போ எங்களோட ப்ராடக்ட் உண்டுல்ல, இப்போ இது வந்து மோலில் டெரஸில் வந்து நம்ம வந்து கொடுக்கணும்ல, Heat proof coating வந்து மோ மேலே கொடுக்கணும்.
ம் അതെ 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 மேலே கொடுக்கணும்.
மேலே கொடுத்தா வந்து கீழே வந்து சூடு குறையும், அப்படி தானே சொல்கிறீங்க?
ஆ, சூடு சூடாக விட மாட்டேன்.
அப் ஆ அப்போ அது வந்து என்ன என்ன மாதிரி லிக்யூடா இல்லை பவுடரானா உங்களோடது ஏதானது?
இது இது கோட்டிங்னா ஒரு ப்ரைமர் கோட்டிங், ஒரு கூல் கோட் கோட்டிங் தான்.
ம்.
அது ரெண்டு கோட்டிங் தான் பண்றேன்.
ஆ, ரெண்டு. ஆ. ம்.
ஆ, அது ரெண்டு டைப் பவுடர், ரெண்டு டைப் லிக்விட்.
ம்.
ഇതൊരു പ്രത്യേക റേഷ്യോ നമ്മ மிக்ஸ் பண்றோம், கோட் பண்றோம்.
ம். ம். அப்போ அது வந்து சூடு குறைஞ்சிரும்ல.
அதுதான். ஆ, சூட் பண்றோம்.
அப்போ இது வந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் அடிக்கலாம், நம்ம வந்து இப்போ உபயோகிக்கலாம்?
இது அது டெரஸுக்கு முകളിൽ அடிக்கலாம்.
ஆ.
டெரஸுக்கு முകളിல் அடிச்சாலே லீக் ப்ரூஃபும் ஹீட் ப்ரூஃபும் தான்.
ம். ஆ.
ஓகே, லீக்கும் நின்றுடும், ஹீட்டும் நின்றுடும்.
ம். ம்.
ஆனா இப்போ டெரஸ் எல்லாமே சூடு காஞ்சி அப்படியே கிராக் ஆயிடும்.
ம். ம். ம்.
அந்த கிராக் ஆகுறது நிறுத்தலாம்.
ம். ம்.
வீடுக்கு லைஃப் കൂടും.
கூடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளோட மேலே வந்து நம்மளோட மொட்டை மாடிலாம் வந்து ஏற்கனவே வந்து கிராக்காக இருக்கும். அப்போ இதை அடித்தோம்னு சொன்னால் இதுலேயே வந்து லீக் ப்ரூஃபும் இருக்குது, தண்ணி வந்து லீக் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம ஹீட் ப்ரூஃபும் இருக்குது, அதோட சூடையும் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வந்துட்டு ஒரு பழைய காங்கிரீட் டெரஸ் ஆனாலும் அடிக்கலாம் இல்லை?
ആ അടിக்கலாம், ஆஸ்பெட்டஸ் ஷீட்டில் அடிக்கலாம், ആ തകர ஷீட்டில் அடிக்கலாம், கிளாஸ் ரூஃபில் அடிக்கலாம்.
அதே மாதிரி ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு அதே இருந்தால் அடிக்கலாம், தகர சீட்டு எதாக இருந்தாலும் வாட்டர் டேங்கு எல்லா இதுலேயும் அடிக்கலாம்ல.
ம் எல்லா இதுலும் எல்லா இதுலும் அடிக்க முடியும்.
அப்போ எல்லா இதுலேயுமே வந்து இதை வந்து உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது வந்துட்டு எவ்வளவு வந்து நமக்கு ஹீட்டு வந்து குறையும் மேலே நம்ம அடித்தோம்னு சொன்னால்?
இது இப்போ டெரஸ் எடுத்தீங்கன்னா டெரஸில் ஒரு ஃபிஃப்டீனில் ஃபிஃப்டீன் முதல்ல ஒரு இருபது வரைக்கும், இருபது டிகிரி வரைக்கும் பீக் டைமில், பீக் டைம் தான் நம்ம மெஷர்மெண்ட்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ம் ம்
பீக் டைமில் அடிக்காத டெரஸு ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி சூடு இருக்கும்.
ம் ம்
இந்த ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி சூடு நாலு மணிக்கு சேஷம் தான் கீழே வருது, அப்போதான் புழுக்கம் வருது.
ம் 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 ம்
ஆனா அந்த டைமில் கோட் பண்ணா ആ ടെറസ് தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நிற்கும்.
ம் ம் உள்ளு டோப்பில் ஆ
டோப்பில் டோப்பில் தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் இருக்குன்னா கீழே தேர்ட்டி தேர்ட்டி ஒன் இல்லை twenty nine to thirty one அதில் இருக்கும்.
ம் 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 இப்போ இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து நல்ல வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து டெரஸில் வந்து ஃபுல்லாக வெயிலாக இருக்கும். அப்போ அந்த வெயிலோட புழுக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு மணிக்கு தான் என்ன ஆகும், வீட்டுக்குள்ளே வந்து சூ சூடு வந்து அதிகமாக இருக்கும்.
கோட்டிங்கா
Heat proof coating அடிக்காத டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் டயத்தில் வந்து அந்த ஐம்பத்தி ஆறு டிகிரி வரை அந்த சூடு இருக்கும். ஆனால் இதை அடித்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தாறு டிகிரி இருக்கும். அதே மாதிரி உள்ளே நம்ம இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் முப்பத்தி முப்பது டிகிரியிலேருந்து இருபத்தாறு டிகிரி வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரோடதும் இங்கே வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா அடித்து கொடுத்துருக்குறோம். அவரோட இதில் தான் வந்து நம்ம
അവരുടെ ഇത് ടെറസ് ഇല്ല, റൂഫ് ഷീറ്റ് தான்.
குரூப் சீட்டில் வந்து தகர சீட்டில் நம்ம அடித்து கொடுத்துருக்குறோம்.
ആ
அப்போ அடித்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது உள்ளுக்கு தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அவங்களும் ஃபேன் இல்லாமல் தான் உட்காந்துருக்காங்க. அவங்களோட இதுவும் கொடுத்துருக்காங்க, ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் ஆட் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்குது. இப்போ அது எல்லாமே கேட்டுடலாம்ல.
ആ ആ
இப்போ உங்களோட கம்பெனி இந்த ஹீட் ப்ரூஃப் கோட்டிங்க்கு வந்து நீங்கள் எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
நாம அஞ்சு வருஷம் கொடுக்குற வாரண்டி.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க. அப்போ நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கூல் ரூஃப் பெயிண்டிங்னு சொல்லி அடிச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்போ அவங்களதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல வந்து என்ன ஆயிருக்குது, புரிஞ்சு போயிருக்குது.
ம் புரிஞ்சு போயிருக்கு.
ஆமாம், உதிர்ந்து போயிருக்கு. அப்போ அதுக்கு வந்து இப்போ நம்மளதும் வந்து இப்போ சொல்லையில எல்லாருமே சொல்லுவாங்க, எட்டு வருஷம் வாரண்டி சொல்லுவாங்க, ஆறு வருஷம் வாரண்டி சொல்லுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி அஞ்சு வருஷம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கொடுக்குற அஞ்சு வருஷமும் வந்து இதுக்கு கரெக்டாக அந்த வாரண்டி டைம் வரைக்கும் கரெக்டாக இருக்குமா, இல்லை எல்லாரும் மாதிரியும் நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல போனதுக்கப்புறம் சிம்மை மாற்றிட்டு மொபைல் நம்பர் எடுக்காம இல்லை இந்த மாதிரிலாம் ஆகுமான்னு சொல்லி கேட்குறேன் நான் உங்ககிட்ட.
ഇല്ല, நாங்க நாங்க ரெஜிஸ்டர்டு ஃபேம்.
ஆ ஆ ஓகே ம்
അത് കുറ്റിപ്പുറത്ത് ലൈസൻസ് രജിസ്റ്റേർഡ് ആണ്.
ஓகே ஆ
പിന്നെ company already K S I D C Kerala state industrial കോർപ്പറേഷനിൽ രജിസ്റ്റേർഡ് കമ്പനിയാണ്.
ah ம் Okay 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 ஆ
okay, അപ്പോൾ മറ്റ് പെയിന്റുകൾ വേറെ ആറ് വർഷം சொன்ன பெயிண்ட் எல்லாமே அண்ணன் கேட்டுட்டேன்.
ம் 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 ம்
ஆறு வருஷம் சொன்ன பெயிண்ட் அது எல்லாமே പോളിമർ ബേസ്ഡ് പ്രോഡക്റ്റ് தான்.
ஓகே ஆ ம் ம் ஆ ம் ம் ஆ ஆ ம்
പോളിമർனா பெயிண்ட் ப்ரொடக்ஷனில் പോളിമർ முக்கியம். ம் அந்த പോളിമർ சூடிനെ தாங்காது. சூடு எப்படி எப்படி சூடு வந்தாலும் ஒரு ரெண்டு வருஷம் അല്ലെങ്കിൽ ഒരു വർഷം രണ്ട് വർഷം കഴിഞ്ഞാൽ புரிஞ்சு போயிடும்.
ம் ஆ ம் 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 ம்
ம் ஆனா இந்த பெயிண்ட் நம்ம ப்ராடக்ட்னா இந்த மெட்டாலிக் ஆக்சைடு காம்பவுண்ட் தான்.
ஆ
மெட்டாலிக் ஆக்சைடு காம்பவுண்ட்னா எத்தனை சூடினை வேணாலும் அது தாங்கி நிற்கும்.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கு.
இஸ்லாம்.
அப்போ நீங்கள் வந்து பெருந்தல்மண்ணால தான் இருக்கீங்க. உங்களோட பேர், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், இங்கே உங்களுக்கு வந்து என்ன சிரமம் இருந்தது இந்த வெயிலால், அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்கள்.
ഞാൻ പിന്നെ water purifier, water solution, solar அந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்கு.
உங்களோட ஆ ஆ ஆ ஆ
இந்த இடத்துல இது பெரிந்தல்மண்ணா, மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட், கேரளாவில் பெரிந்தல்மண்ணா.
ஆ ஆ
இந்த இடத்துல முன்பா முன்னாடி பெரிய சூடு இருக்கு ஷீட்டுக்கு முകളിல்.
ஆ
இதுக்கு முകളിல் ஷீட் இருக்கு, ஷீட் இருக்கு.
ஆ ஆ ஆ ம் ஆ ம்
அதுக்கு வெயில் அடிச்சா பெரிய சூடு இருக்கு. அதுக்காக பெரிய
ஏசி போட்டா போலும்
ஏசி போட்டால் போலும் പിന്നെ தாங்காது அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம் ஆ
இப்போ നമ്മുടെ ஒரு பெர்மாக்கூல் ஒரு ரூஃப் கோட்டிங் இருக்கு, இன்ஃப்ராரெட் ரிஃப்ளெக்டிவ். அது அடிச்சதுக்கு அப்புறம் நல்ல ஆச்சரியமா இருக்கு, நல்ல கூலா இருக்கு, சூடு இல்லை, நார்மல் சூடாயிருக்கு
ம் சூடு இல்லை, ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ சார் என்ன சொல்கிறாங்கன்னா, பெருந்தல் மண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா இது பட்டாம்பி ரோடு, இங்கே வந்து சோலார் சிஸ்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபையர், இந்த ஒரு நிறுவனத்தை வந்து இங்கே நடந்துக்கிட்டு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் சீட்டான் இல்லை, தகரம் தான் வந்து இருக்குது.
ஷீட்டு
அப்போ அதில் வந்து சீலிங் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த சூடு வந்து இங்கே அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏசி போட்டால் கூட உள்ளுக்கு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் அந்த மாதிரி
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் தான் மெயின் ரோடு, இதில் பஸ்ஸு கார் எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. சூடு கிளாஸ் வேற. இப்போ இந்த இடத்துல இருக்க முடியலன்னு சொன்னாங்க. Heat proof coating அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சார் வந்து இப்போ ஏசியை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபேனை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ மூணு ஆள் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து பதினஞ்சு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் வரைக்கும் டிகிரி வந்து வெயில் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை சாரே சொல்கிறாங்க. இப்போ அத்தனையும் சூடு இல்லை இல்லை ஆ
சூடு இல்லை. இப்போ ஃபேன் ഇട്ട് കഴിഞ്ഞാൽ പിന്നെ കൂൾ
ஆ
ஃபேன் போட்டால் போதும், நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிறேன்.
കാറ്റടിക്കും, നോർമൽ ടെമ്പറേച്ചറിൽ എ സി ആവശ്യം.
அப்போ ஏசி அவசியம் இல்லை. அதான் வந்து இப்போ ஏசி வந்து தேவையில்லை, ஃபேன் போட்டால் போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன வந்து நீங்கள் எதுக்காக இங்கே கூப்பிட்டீங்க?
அண்ணா, நா- நாங்க நாங்க ഈ കേരളാവിൽ മുഴുக்க இப்போ இது பண்றேன்.
ஆ ஆ ம்
இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்டும் பண்றேன்.
ம் ம்
ஆனா இது கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன்.
ம் ஆஹா
இது கொஞ்சம் தமிழ்நாட்டில், தமிழ்நாடுன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ഒരു ഒരുപാട് പിന്നെ ഗോഡൗൺസ്, അതുപോലെ ഫുഡ് പ്രോസസ്സിങ് യൂണിറ്റുകൾ, അതുപോലെ വീടുകൾ எல்லாமே இருக்கு.
ம் ஆ ம் ஆ ம் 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 ம்
அது எந்த இந்த ഈ ഷീറ്റ് ഷീറ്റാൽ ഷീറ്റിട്ട വലിയ ഗോഡൗൺ ഇല്ലയാ, அந்த ഗോഡൗണിക്കുള്ള ഈ சூடு தாங்காது.
ஆ இருக்கு. ம் ஆ
ഇനി എത്രയോ എംപ്ലോയീസ് വർക്ക് பண்ற ഉള്ളിൽ.
ம் ஆ ஆ ஆ
അപ്പോൾ എന്ത് കോട്ടിങ് ഈ ഗോഡൗണിലേക്ക് മേലെ பண்ணா உள்ளே சூடு வராது, வெறும் ஃபேன் இட்டா போதும்.
ம் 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 ம்
ആ சில கம்பெனிகள் எல்லாமே ஏசி போட்டு வெறும் எலக்ட்ரிசிட்டி வேஸ்ட் பண்ற.
ம் ஆ ஆ ஆ ம் ம் ஆ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது.
ஆனா அதுக்கும் ஒரு ஒரு சமாதானம் கிட்டும்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் அதிகமாக என்ன செய்கிறாங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து சில பேர் ஏசி போட்டுட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன் போட்டுட்டு கரண்ட் பில்லு வந்து அதிகமாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த Heat proof coating வந்து நம்ம அடிச்சிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து அந்த சூடு குறையிறதால வந்து அந்த பே ஃபேனோட உபயோகம் இல்லைன்னா வந்து ஏசியோட உபயோகம் வந்து கம்மியாயிரும். அப்போ வந்து அதை வச்சு நிறையா அவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்குது, இந்த தொழில் டெவலப் ஆகிறதால உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்குது, ரெண்டு பேருக்கும் வந்து பயன் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல.
ആ എന്നാ പ്രയോജനം இருக்கு. ആ ആ, അതെ.
அது மாதிரி வந்துட்டு இது வந்து பழைய வீடு ரொம்ப நாள் ஆயிடுச்சு கட்டிட்டு, இல்லை ஒரு சீட்டுட்டு குறைய காலம் ஆகி இப்போ அங்கனத்தை சலத்தினோக்கம் எங்களை விருத்தியாக்கிட்டு அதை அடித்து தரவும் செய்யும்ல.
ம். ആ ഹാ ഹാ ഹാ. ம். ആ അടിച്ചു ഓടും, അടിച്ചു ഓടും, അടിച്ചു ഓടും.
அதுன்னு ஒரு கணக்கு ஒன்று புதிய சைட்டு வேணும்னு ஒன்றும் இல்லை, புதியதாயிட்டு ஆ ம்
ഇല്ല, ആனா வீடு ഷീറ്റ് அப்படியே മുകളിൽ കയറதுக்கு ആ സൗകര്യമാണ്.
ம் சௌகரியம் வேணும். ஆ மேலே ஏறி அடிக்கிறதுக்கான அந்த ஒரு ஆளை தாங்கக்கூடிய ஆ தாங்கக்கூடிய சக்தி உள்ள அந்த மாதிரி இதுனா வந்து ஆளை தாங்கும்னா வந்து நீங்கள் அடிச்சு கொடுத்துருவீங்கல்ல.
ஆனா அது ആ தாங்கக்கூடிய பலம் வேணும். ആ ரூஃப் இருக்கா അടിച്ചു കൊടുക്കും. I T C ware house தெரியுது? ஐடிசி ஐடிசின்னா ഈ சன்ஃபீஸ்ட் பிஸ்கட், அதுபோல டார்க் ஃபேண்டசி பிஸ்கட் எல்லாமே ஹோல்சேல் பண்ற ஒரு மஞ்சேரியில முள்ளம்பாறையில் இருக்கு ஒரு வேர் ஹவுஸ்.
ஐடிசி வேர் ஹவுஸு. ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அவர்னா எக்ஸோஸ்ட் வச்சிருக்க முள் எக்ஸோஸ்ட் ம் ஆறு எக்ஸோஸ்ட் ஏழு எக்ஸோஸ்ட் அங்க இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
ஆனா சூடு குறையாது. ம் நாங்களே கூப்பிட்டோம், போய் பண்றேன் பண்ணி அப்படி ഇപ്പം ഹിന്ദി വരുത്തില്ല.
ம் ம்
ഉം ഇപ്പൊ അവർ சொல்ற நிறைய ஆளுகள் வந்து விசிட் பண்றாங்க.
ஆ
ஆ இது எப்படி இப்படி ஆயிடுச்சு?
ஆ
ஆனா முன்னாடி பீக் டைம் ரெண்டு மணி டைம்ல எழுபத்தொன்னு டிகிரி ரூஃப் சூடு இருக்கு.
ம் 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 ம். ம்.
രണ്ട് മണിക്ക്.
ம்.
ஆனால் இப்போ அந்த டைமில் அந்த ஹைட்ல சூடு Thirty six.
ம். மஞ்சேரியில் வந்து ஐடிசி வேர் ஹவுஸு, அந்த சன்பீஸ் பிஸ்கட் அது மாதிரி ஐடிசி நிறையா இருக்குது product.
Dark Fantasy.
ஆ dark fantasy அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த குடோனுக்கு வந்து இவங்க தான் வந்து அடித்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அங்கே வந்து நல்ல கூலிங்காக இருக்குது. மேலே வந்து ஐம்பத்தாறு டிகிரி உள்ளது, இப்போ வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்படி வந்து அந்த இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க உங்களோட ஹீட் heat proof coating?
അണ്ണ, இந்த ப்ராடக்ட் ஒரு பக்கெட்டில் வர்ற சாதனம் இல்லை.
ஆ ஆ ஆ ம்
இது ரெண்டு டைப்பு பவுட்ரு, ரெண்டு டைப்பு லிக்விடு வித் வாட்டர், அப்படியே ஒரு ரேஷியோ மிக்ஸ் பண்ணி பண்ணுறது.
ம் ம் ம்
ஆனால் இது அப்படியே கஸ்டமருக்கு கொடுக்க முடியாது.
ம் ம்
நாங்கள் தான் அந்த அந்த ரேஷியோவில் சைட்டில் போயிட்டு அந்த anti fungal coating, anti fungal cleaning பண்ணி அதுக்கு മുകളിൽ ഇത് பண்ணுறேன்.
ம் ம் ம்
ஃபுல்லாக ப்ரெஷர் வாஷர் வச்சு வாஷ் பண்ணி ചളിയെല്ലാം കളഞ്ഞ് ഫംഗസ് എല്ലാം കളഞ്ഞ് എന്നിട്ടാണ് ഞങ്ങളിത് കോട്ട് பண்ணுறது.
ம் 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 ரெண்டு டைப்பு பவுட்ரு வருங்கிறாங்க, அதே மாதிரி ரெண்டு டைப் லிக்விடு வரும்னு சொல்கிறாங்க. அந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இது வந்து இதில் ஏதாவது மிக்சிங்கில் வந்து மிஸ்டேக் ஆகி போச்சுன்னு சொன்னால் அப்போ வந்து இந்த கம்பெனியோட நேம் வந்து கெட்டு போயிடும். அப்படிங்கிறதால இவங்களே நேரில் வந்து இவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ வந்து அந்த அஞ்சு வருஷம் வாரண்டி வந்து அப்படியே இருக்கும். மற்ற பெயிண்ட் மாதிரிலாம் கிடையாதுன்னு இவங்க சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து இவங்களே தான் என்ன செய்வாங்கன்னா நேராக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டில் எங்களுக்கு செய்து கொடுக்கும்?
സ്ക്വയർ ഫീറ്റ് എണ്ണ അമ്പത്തഞ്ച് ടു അറുപത്
ஐம்பத்தஞ்சு ரூபா டு அறுபது.
അറുപത് നമുക്ക് செஞ்சு கொடுக்கலாம்.
ஏரியா ஜாஸ்தியாக இருந்ததுன்னா
ஆனா இது இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது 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 பிரச்சனை கிடையாது.
ம் ஆ ஓகே ஓகே ஆ ம்
ஓகே, ഇത് വളരെ കോസ്റ്റ്ലി പെയിന്റ് ആണ്.
ஆ ம் ஆ
കോസ്റ്റ്ലിனா மெட்டாலிக் ஆக்சைடு பெயிண்ட் நார்மலி காருக்கு போடுறது പുറത്ത് ഭയങ്കര വില இல்லையா?
ஆ ஆ ஆ அப்போ அது அதை சேர்ந்தது தான் இது இல்லை?
ஆ இது இந்த இந்த metallic oxide metallic oxide means எத்தனை சூடு வந்தாலும் அது நில அப்படியே நிற்கும், போகாது.
ம் ம் ஆ அப்போ இந்த மெட்டாலிக் ஆக்சைடு உள்ளதால் வந்து இது வந்து எவ்வளவு சூடாக இருந்தாலும் வந்து பேர்ந்து போகாது, அது பொறிஞ்சு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ரிஃப்ளெக்டும் வந்து அதிகமாக இருக்கும்ல, சூடும் தாங்கி நிற்கும்.
ആ ആ റിഫ്ലക്ഷൻ കൂടും. ആ ആ
அப்போ அதுக்கு வந்து உத்தரவாதம் தராங்க இல்லை?
ആ ആ ഓക്കെ.
உத்தரவாதம் உண்டு. ம்
ஆனா மொட்டை மாடியில் அடி அடிச்சாല് ഇത് റഫാ இருக்கு, സർഫസ് റഫാ இருக்கு.
ம் ம் ஆ
ஆனா അത് നടக்கலாம், ഓടலாம், സ്ലിപ്പ് ആകാது.
ஆ
അണ്ണാ ഇത് നമ്മൾ കോട്ട് ചെയ്തതാണ്. എസ് എസ് എന്റർപ്രൈസസ്, പെരിന്തൽമണ്ണയാണ് സ്ഥലം.
ஆ ஆ ஆ
ഇതൊരു പിന്നെ സാനിറ്ററി വാട്ടർ ടാപ്പ്, ഈ നിക്കിൾ ചെയ്ത വാട്ടർ ടാപ്പ് സംഭവങ്ങളൊക്കെ സ്റ്റോർ ചെയ്യണ ഒരു വെയർ ഹൗസ് ആണ് അത്.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ
ഉം. ഇത് ഇവർ നമ്മളെ വിളിക്കാൻ കാരണം എന്താ വെച്ചാല് ഈ സ്റ്റോർ ചെയ്യല്ലേ, കാർട്ടൂൺ കണക്കിന് ഇതിന്റെ ഉള്ളിൽ ഇങ്ങനെ വെച്ചിട്ട് ഈ മേലത്തെ ഷീറ്റ് ചൂടായിട്ട് ഇതെല്ലാം നിക്കിള് ആ ക്രോമ് എല്ലാം പൊളിഞ്ഞു പോന്നു.
ம் ஆ ஆ ஆ ம் ம் ஆ
അങ്ങനെ ഒരുപാട് ലക്ഷക്കണക്കിന് ഉറുപ്പ്യ നഷ്ടം പറ്റി.
ம் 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 ம்
അങ്ങനെയാണ് നമ്മൾ എന്താക്കണത്, നമ്മളെ വിളിക്കുന്നത്. നമ്മളിവിടെ വന്ന് ഇത് കോട്ട് ചെയ്ത ശേഷം ഇതിന്റെ ഉള്ളിൽ ഇരുന്നിട്ട് ആൾക്കാർക്ക് ജോലി ചെയ്യാൻ പറ്റുന്നുണ്ട്.
ஆ ஆ ஆ இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தல் மண்ணாலேருந்து கொஞ்சம் பக்கம் ஆனமங்காடு, பெருந்தல் மண்ணா தான் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தோட பேர் வந்து எஸ்எஸ் என்டர்பிரைசஸ். ஒரு ட்ரேடிங் வந்து ட்ரேடிங் மார்க்கெட்டு. இது ஒரு வேர் ஹவுஸு. இது உள்ள வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க ஜாமான் எல்லாமே.
ബാത്റൂം ഫിറ്റിങ്സ്,
பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, இந்த மாதிரி சானிட்டரி ஐட்டம்லாம் வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒட்டியிருக்க அந்த நிக்கல்லாம் என்ன ஆச்சுன்னா மோ மேலே போட்டிருக்க சீட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னாமே வந்து சீட்டு. அப்போ இந்த சீட்டோட சூடுனால என்ன ஆயிடுச்சுன்னா இது வந்து ஃபுல்லாகவே என்ன ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஹீட் ஆகி மெல்ட் ஆகி போச்சு, நிக்கல்லாம் போகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உங்களை பார்த்துட்டு அவங்க உங்களை கூப்பிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த Heat proof coating வந்து அடித்து கொடுத்தீங்க.
ആ ഹാ അതെ അതെ. Heat proof coating ആ അടിച്ചു.
இப்போ இந்த Heat proof அடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, Heat proof Heat proof வந்து அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த கம்பெனியோட ஸ்டாஃப் ஒருத்தர் உள்ளே இருக்காரு, அவர்கிட்ட நம்ம வந்து என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நமஸ்காரம்.
നമസ്കാരം,
இப்போ இந்த இடத்துல உங்களோட பேர் என்ன?
എൻ്റെ പേര് ശ്രീജിത്ത്.
ஸ்ரீஜித் இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து முன்னாடி வந்து இந்த Heat proof coating அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து எப்படி இருந்தது உங்களுக்கு?
ഭയങ്കര ചൂടായിരുന്നു.
சூடாக இருந்தோம்.
ചൂട് ഇവിടെ ഉള്ളിലൊന്നും വർക്ക് ചെയ്യാൻ പറ്റില്ല, നിൽക്കാൻ പറ്റില്ല എൻ്റെ സ്റ്റാഫിനെല്ലാം.
ஆ ஆ ஆ ஆ
പിന്നെ നമ്മളെ കണ്ടില്ലേ ഈ ബിൽഡിംഗ് മെറ്റീരിയൽസ് എല്ലാം, നമ്മളെ ടാപ്പ് അങ്ങനെയുള്ള ഐറ്റംസ് എല്ലാം, അപ്പോൾ അതെല്ലാം നെക്കൾ ഇളകി പോവുക.
ஆ ஆ ஆ ஆ
അപ്പോൾ അതാ പറഞ്ഞാൽ ഇതിലെ ഇതിന് നല്ല വിലയുള്ള സാധനങ്ങളാണ്.
ஆ சாணம்ல. ஆ
അപ്പോൾ ഇതിൻ്റെ നിക്കളെല്ലാം ഇളകി പോയിട്ട് നമുക്ക് ഒരുപാട് നഷ്ടം പറ്റിയിരുന്നു, ഒരുപാട് നഷ്ടം പറ്റിയിരുന്നു ഇതെല്ലാം.
ம் ஆ ஆ ஆ ம் ம்
പിന്നെ അങ്ങനെയാണ് നമ്മൾ ഇവരെ അറിയുന്നത്, ഇവരെ കോണ്ടാക്ട് ചെയ്യുന്നത്.
Okay okay.
Frio heat solution ആണ് അവരെ കോണ്ടാക്ട് ചെയ്യുന്നത്.
ஆ ஆ ஆ
അപ്പോൾ അവരുടെ പ്രൊഡക്റ്റ് പെർമാക്കോ എന്ന് പറഞ്ഞിട്ട് ചൂട് കുറയ്ക്കുന്ന ഇതാണെന്ന് പറഞ്ഞു കേട്ടു.
ம் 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 ஆ
അപ്പോൾ പിന്നെ അവരെ കോണ്ടാക്ട് ചെയ്തു. നമ്മൾ അവരെ ഈ പ്രൊഡക്റ്റ് നമ്മൾ ഷീറ്റിൻ്റെ മേലെ അടിച്ചു. അപ്പോൾ പിന്നെ അതടിച്ചതിനപ്പുറം നല്ല വ്യത്യാസമാണ്.
ஆ நல்ல வித்தியாசம்.
ഉള്ളിൽ സുഖമായിട്ട് നിന്ന് പണിയെടുക്കാം എന്നുള്ള ഒരു ഇത്.
ஆ ஆ ஆ
മറ്റേ നിൽക്കാനും പറ്റില്ല, നമ്മളെ സാധനങ്ങളും വേസ്റ്റായി പോകും, നാശമായി പോകും.
ஆ இப்போ சார் என்ன என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து இது போடுறதுக்கு முன்னாடி வந்து நிறைய அந்த Heat proof coating அடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சூடாக இருந்தது.
അങ്ങനെ ഒരു
இந்த மாதிரி இதுலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிக்கலோட இது போயிட்டு வந்து நிறைய நஷ்டம் வந்துச்சு. அப்போ அதை பார்த்துட்டு தான் இதை வந்து சூடை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தேடுறப்ப இந்த கம்பெனியோட அட்ரஸ் கிடச்சி அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கால் பண்ணி வர சொல்லி இதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த Heat proof coating வந்து அடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து உள்ளுக்கு வந்து எல்லாரும் வேலை செய்கிறதுக்கு நல்லா இருக்குது, உள்ளே வந்து ஆள் இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இந்த பாருங்க ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சானிட்டரியோட சாமான் தான். அப்போ இந்த எந்த ஒரு நஷ்டம் வரல, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால். இப்போ நாங்களே வந்து இப்போ டைம் என்ன இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து ரெண்டு முப்பத்தி ஆறு. இப்போ வந்து உச்சி வெயில் அடிக்கிற நேரம். இப்போ இந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு ஃபேனு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் நல்ல ஒரு ஏசியோட ஒரு இது உண்டு இல்லை, ஏசிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது.
ഫീലുണ്ട്.
அந்த அளவுக்கு வந்து கூலிங்காக இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து இவங்களோட நம்பர் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம், தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம் இல்லை. இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.